எவ்வளோ போராடினா இஸ்லாமியர்களுக்கு தெரியும். பாமக ஐயாவுடைய மருமக நம்ம சின்னையா அன்புமணி டெல்லியில் தொகுதி எம்பியாக இருந்து எவ்வளோ பண்ணாங்க, மத்திய அமைச்சர் தெரியும். அவங்க மனைவி. இவங்க தமிழில் நல்லா பேசக்கூடியவங்க, இங்கிலீஷில் நல்லா பேசக்கூடியவங்க, இந்தியில் ரொம்ப நல்லா பேசக்கூடியவங்க.
ஆ
இவங்க தான் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ முடிவாயிடுச்சு. உங்களுக்கு தெரியும் பாருங்க, எல்லாரும் தருமபுரி முழுக்க
கண்டிப்பாக அதாங்க உண்மை. அதுதான் நாங்கள் எல்லாம் ஒரே மனசாக எல்லாம் ஒரே மனசாக நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
நம்ம தருமபுரி மாவட்டத்தில் அஞ்சு தொகுதியிலையும் அவ்வளோ வேகமாக இருக்கிறாங்க மக்கள் பூரா எல்லாம். அங்கே தருமபுரியில் இஸ்லாமிய தெரு இருக்குது அப்படின்னால நேற்று நாங்கள் தான் குடியிருக்கோம்.
கை கீழே கொஞ்சம் இறக்கி. சாவலா.
எவ்வளோ நல்லா இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இங்கே இருக்கிறது, இங்கே நம்ம காவிரிபுரத்தில் இருக்கிற சத்யநகரில், கொளத்தூரில் இருக்கிற எல்லா இஸ்லாமியர்கள்னு சொல்லி
ஆ ஆ அப்படியே எல்லாம் தெரியுது.
பாதி மக்கள் பட்டினவங்க பூரா கொஞ்சம் படுத்துக்கிட்டாங்க.
மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. இதில் இன்னொன்று உங்களுக்கு சொல்லிக்கிறேன், கூட்டணி அப்படி இப்படின்லாம் பார்க்கக்கூடாது.
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் எது அந்த அந்த இதுதான்.
நிற்கிறது பாமக மாம்பழம்.
இப்போ பத்து மணி வரைக்கும் நாங்கள் ஏன் எதுக்காக இருக்கிறோம்?
ஆ அதனால்
அது நம்ம இடம் நம்ம ஒன்றா இருக்கணும், எல்லாம் நம்ம இணைக்கட்டு அப்படின்னு தான் இருக்கோம்.
அதனால் எல்லா ஓட்டும் மாம்பழத்துக்கு போடும். நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம். பாமக அந்த காலத்தில் பாய் ஒருத்தர் தான் அங்கே இருந்தார், ஒரு பாய் தான் இருந்தார்.
ஆமாங்க, அந்த காலம். ஆமாங்க,
அவருக்கு எப்படி இருந்தார், அவர் இறந்துட்டார்.
ஆமாம். அவங்க அப்பா தான் முதல் நம்பர்.
அவங்க மகன் அவங்க அதுக்கு பின்னாடி சந்ததியே இருக்கிறீங்க.
ம்
நீங்கள் ரொம்ப ச மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாங்க,
அதனால் ஒரு ஓட்டு கூட மாறாது, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, பார்த்துக்குவாங்க.
கண்டிப்பாக மாறாதுங்க.
இப்போ அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க, பேசுங்க.
सलाम अलैकुम। वालेकुम सलाम। अ, मेरा नाम मेरे सौम्या अनबुमणि है। मैं यहाँ का सद, स- धर्मपुरी एमपी कॉन्स्टिट्यूंसी का अ, सदस्य बनना चाहती हूँ और आपके आपके आशीर्वाद लेना चाहती हूँ।
ஜாவலா அப்படியே. ஓகே.
और यहाँ यहाँ हम लोग तो महिला को उन्नति के लिए जो भी करना चाहती हूँ, मैं आपका आपका अवश्य हम- हमको वोट देना है और आम को भी देना है, क्योंकि अ, अ,
ठीक खत्म करको गया हाँ,
आ, क्योंकि क्योंकि जो भी यहाँ का सम- समस्या मैं समझती हूँ, जो भी यहाँ का वो वाटर प्रॉब्लम है मैं वो सब समझती हूँ और मुझे तो जानकारी है, इसीलिए जो भी मैं बात करना चाहती हूँ, पहला मुझे वोट चाहिए, देना चाहिए, उसके बाद मैं सदस्य बनना चाहती हूँ।
बहुत खुशी। हाँ, thank you, बहुत खुशी हो गया।
உங்களுக்கு சந்தோஷம் தானே, திருப்தி தானே? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வேட்பாளர், பொருத்தமான வேட்பாளர், அதனால் பார்த்துக்குவாங்க. பாய். எல்லாம் என்னம்மா பாய்.
முதல் பெண் வேட்பாளருங்க, पहला महिला हूँ यहाँ का முதல் பெண் வேட்பாளர். அதனால நீங்க கண்டிப்பா எனக்கு வந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு நான் ஆசையோட பண்போட கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு தான்.
ஏன்னா நிறைய செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன், நிறைய உழைச்சி எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பா நிறைய செய்யணும்.
உங்களுக்காக பத்து மணி வரைக்கும் நாங்கள் உட்காந்துருக்கோம்.
நன்றி.
இது எங்க எங்க வர்க்கம் இப்படி உட்கார்ந்தது கிடையாது. உங்களுக்காக நாங்கள் உட்காந்துருக்கோம்.
எங்களுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணி எல்லாம் செஞ்சு இவர் எங்களுக்கு செஞ்சாரு. இந்த அண்ணா எங்களுக்கு ரொம்ப செஞ்சாரு. இவரை நாங்க மறக்கவே மாட்டோங்க.
வாழ்க்கையிலே நாங்கள் மறக்க முடியாத
மறக்க முடியாது. அவ்வளவு சிரமப்பட்டாங்க எங்களுக்காக. இவர் ரொம்ப போராட்டம் பண்ணாரு.
எங்க மாவட்டம் வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு செஞ்சிருக்காருன்னா நாங்கெல்லாம் ஒரே ஏரியா தாங்க, ஒரே
எங்களுக்கு முடிஞ்ச அளவு உதவி பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாரு.
அப்போ வந்து இறங்கி உட்காந்து
திமுக இருந்தாங்க மேம். இப்போ வெளியே வந்துட்டு இப்போ பாமக இணைஞ்சிட்டார்.
நம்ம அண்ணனுக்காக நம்ம
உறுதுணையா இருப்போங்க.
கண்டிப்பா, thank you, thank you.
முதல்ல இருந்தே எங்க ayya எப்பயும் உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க.
முன்னாடி எப்பயுமே முதல்ல இருந்து ayya எப்பயுமே எங்களுக்கு உறுதுணையா தான் இருப்பாங்க. எப்பயுமே ஒரு அறிக்கை
பாய் நீங்க வாங்க தம்பி. பாய் வா, அவர் மகன் தம்பி நீ வா, முன்னால வா.
ஐயா.